Friends, welcome to GD Law Studies. இன்றைக்கி வீடியோவில் will of Probate, அதாவது உயிலை மெய்ப்பிப்பது எப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு will, உயில்னா என்னன்னு சொல்லிட்டு பார்த்தலாம். முதல்ல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, எந்த ஒரு உயில் சாசனமும் பதிவு செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. உயில் யார் யாருக்கு எழுதுவாங்கன்னா, ஒருத்தவங்க இறக்குற தருவாயிலையோ, இல்லை வந்து டிசீஸ்டு பர்சனாக இருக்காங்களோ, இல்லை அவங்களுடைய லைஃப் டைமில் எப்போ வேணும்னாலும் அவங்க யாருக்கு விருப்பப்படுறாங்களோ, அவங்க லீகலைஸாகவும் இருக்கலாம், அவங்க ரிலேட்டிவ்ஸாகவும் இருக்கலாம், இல்லை அவங்களுக்கு யாரை பிடிக்குதோ அவங்க பேரில் இருக்கிற லவ் அண்ட் அஃபெக்ஷனாலையும் இவங்க அவங்களுடைய ப்ராப்பர்ட்டியை யாருடைய தூண்டுதலும் இல்லாமல் அவங்க சவுண்ட் மைண்டடோட எழுதி வைக்கிறதுக்கு பேர் தான் வில்லு. இந்த வில்லு எப்போ ஆக்டிவேட் ஆகும்னா, இறந்த பிறகு அந்த வில்லு ஆக்டிவேட் ஆகும். இந்த வில்லு எழுதுகிற ஒரு பேர் டெஸ்டேட்டர்னும், இவர் யார் பேரில் எழுதி வைக்கிறாங்களோ அவங்க வந்து எக்ஸிக்யூட்டர்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து will of ப்ரொஃபைட்னா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த will of Probate வந்து யார் முக்கியமாக புதுப்பிக்கணும் அந்த வில்லுனா, CHENNAI, BAMBE, CALCUTA இந்த மாதிரியான பிரசிடென்சி டவுனில் இருக்கிற ஹிந்துவாக இருந்தாலும் முஸ்லீமாக இருந்தாலும் கிறிஸ்டினாக இருந்தாலும் கண்டிப்பாக ஒரு வில்லை ப்ரொஃபைட் பண்ணணும், அதாவது மெய்ப்பிக்கணும். இதை வந்து இந்து வாரிசு சட்டம் 1925இன் படி சொல்லப்பட்டிருக்கு. இந்த வில்லில் வந்து முக்கியமாக இருக்க வேண்டியது ரெண்டு விட்னஸ் வந்து இருக்கணும். அது மட்டும் இல்லாத இந்த வில்லை வந்து எங்கே போய் ப்ரொஃபைட் பண்ணணும்னா, அவங்களுடைய இறந்துட்டாங்க இல்லையா, அவங்களுடைய இடம் ப்ராப்பர்ட்டி இருக்கிற இடத்துல இருக்கிற முதன்மை மாவட்ட நீதிமன்றத்தில் போயிட்டு Propate OP manu சொல்லிட்டு இருக்கும், அதை வந்து தாக்கல் செய்ய வேண்டும். இதை தாக்கல் செய்வதற்கான அவசியம் என்னன்னா, அந்த உயிலுடைய உண்மைத்தன்மையையும் அந்த உயிலை செல்லுபடி ஆக்குவதற்காகவும், அது மட்டும் இல்லாத எதிர்காலத்தில் வர சிக்கல்களை இல்லை லீகலைஸ் கிட்ட இருந்து வர சிக்கல்களை தவிர்ப்பதற்காக இந்த உயிலை ப்ரொஃபைட் கண்டிப்பாக பண்ணணும். இதனுடைய அட்வான்டேஜஸ் என்னென்னா, அந்த உயிலுடைய ஜென்யூன்னஸ் மட்டும் அந்த உயிலுடைய நம்பகத்தன்மையை இது வந்து சேர்க்கிறது. இப்போ நீங்கள் உயிலை எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய முதன்மை நீதிமன்றத்தில் ஒரு உயிலை ப்ரொஃபைட் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்ணுறீங்க. அது கூட நீங்கள் வைக்க வேண்டிய ஆவணங்கள் என்னென்னா, இறந்தவர் எழுதின உயிலுடைய அசல் ப்ளஸ்ஸு அவருடைய இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டியாக இருந்தாலும் மூவபிள் ப்ராப்பர்ட்டியாக இருந்தாலும் அது தொடர்பான தலைப்பு பத்திரங்களையும் அதுவும் கூட டாக்குமெண்ட்டாக இணைச்சி சப்மிட் பண்ண வேண்டியிருக்கும்.
இப்போ இந்த உயிலை ப்ரொஃபேட் பண்ணுறதுக்கான எதனா கால வரையறை இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, இப்போ யார் உயில் எழுதியிருக்காரோ அவர் வந்து இறந்து 7 நாளுக்கு அப்புறம், அதாவது அந்த டெஸ்டேட்டர் இறந்த 7 நாளைக்கு அப்புறம் இந்த எக்ஸிக்யூட்டர் வந்து அவருடைய முதன்மை மாவட்ட நீதிமன்றத்தில் போயிட்டு இந்த பெட்டிஷனை ஃபைல் பண்ணலாம். இது வந்து 6 மந்த்லேருந்து 9 மந்த்து இருக்குள்ளே கம்ப்ளீட் ஆகும். இல்லை எனி அப்ஜெக்ஷன் எதனா அவங்களையே லீகல் இயர்ஸ் யாருக்கு மூலியமாக அப்ஜெக்ஷன் இருக்குன்ற பட்சத்தில் இது 2 இயர்ஸ் வரைக்கும் டைம் எடுக்கும். நெக்ஸ்ட்டு இந்த will of probate petition file பண்ணுறதுக்கான ப்ரொசீஜர் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அந்த எக்ஸிக்யூட்டர் வந்து அந்த டெஸ்டேட்டர் இறந்த பிறகு அந்த ஒரிஜினல் வில்லோட சிவில் கோர்ட்டில் போயிட்டு பெட்டிஷன் ஃபைல் பண்ணணும். எங்கன்னா அந்த டெத் பர்சனுடைய நியர் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் எங்கேயோ அங்கே போய் ஃபைல் பண்ணணும். இது வந்து அவருடைய ப்ராப்பர்ட்டி வேல்யூ டிபெண்ட்ஸ் ஆன் அவருடைய ப்ராப்பர்ட்டி வேல்யூவை பொறுத்து டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டாக இல்லை ஹை கோர்ட்டாக வந்து டிசைட் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாத முக்கியமாக வந்து அந்த டிசீஸ்டு பர்சன், அதாவது இந்த டெஸ்டேட்டர் இருக்கார் இல்லையா, அவருடைய லீகல் இயர்ஸ் நேமு, அவங்களுடைய அட்ரஸ்ஸு கண்டிப்பாக அங்கே ஃபைல் பண்ணணும். ஏன்னா கோர்ட்லேருந்து அவங்களுக்கு சம்மன் வந்து போகும். அது மட்டும் இல்லாத இந்த எக்ஸிக்யூட்டர் தான் வந்து அந்த கோர்ட் ஃபீஸை பே பண்ண வேண்டியது இருக்கும். அந்த கோர்ட் ஃபீஸ் வந்து டிபெண்டிங் ஆன் ப்ராப்பர்ட்டி வேல்யூவை பொறுத்து தான் கோர்ட்டு வந்து டிசைட் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த எக்ஸிக்யூட்டர் வந்து ப்ரூவ் பண்ணணும் என்னன்னு சொல்லிட்டு, டெஸ்டேட்டர் இறக்கிறதுக்கு முன்னாடி லாஸ்ட்டாக எழுதின உயில் இதுதான் சொல்லிட்டு அவர் வந்து அதை ப்ரூவ் பண்ண வேண்டியது இருக்கும். அது மட்டும் இல்லாத நீதிமன்றம் இறந்தவரின் உறவினர்களுக்கு நோட்டீஸ் அனுப்புவாங்க. அவங்களுக்கு எதனா அப்ஜெக்ஷன் இருக்கிறான்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட கேட்பாங்க. அது மட்டும் இல்லாத ஏதோ ஒரு நியூஸ் பேப்பரில் இதை பற்றின நோட்டீஸாக ஒரு பப்ளிகேஷன் பண்ணுவாங்க. இத்தனை நாளுக்குள்ளே ஒரு அப்ஜெக்ஷன் இருந்தால் தெரிவிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி எதனா அப்ஜெக்ஷன் இருக்குன்ற பட்சத்தில் அந்த அப்ஜெக்ஷனை ப்ரூவ் பண்ணணும் அவங்க. அப்படி ப்ரூவ் பண்ணாங்கன்னா லீகல் இயர்ஸ்க்கு, கரெக்டான லீகல் இயர்ஸ்க்கு இந்த ப்ராப்பர்ட்டி போகும். ஏன்னா சில பேர் வந்து தப்பாக ஃபால்ஸாக ஒரு உயிலை ரெடி பண்ணின்னு வந்து என் பேரில் தான் எழுதி வச்சுட்டு இறந்தாரு அப்படின்னு ஃபால்ஸ் will கூட காமிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அதை ப்ரூவ் பண்ணணும். அப்படி அவங்க வந்துட்டு அந்த லீகல் இயர்ஸ் வந்து தப்பாக வந்து சொல்கிறாங்கன்ற பட்சத்தில் இந்த எக்ஸிக்யூட்டருக்கே அந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஜட்ஜ்மெண்ட்டாக வந்து ஜட்ஜு வந்து ப்ரொசீட் பண்ணுவார். இதுதான் வந்து இந்த will of ப்ரொஃபேட்டுடைய கோர்ட்டில் நடக்க வேண்டிய ப்ராசஸ். ஸோ உங்களுக்கு will of ப்ரொஃபேட்னா இப்போ புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதில் எதனா டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாத டிஸ்கிரிப்ஷனில் ஒரு வில்லுடைய டிராஃப்ட் வச்சுருக்கேன், தேவைப்படுறவங்க டவுன்லோட் பண்ணிக்கோங்க. மறக்காமல் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமுடைய லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், ஃபாலோ பண்ணிக்கங்க. Thank you, keep supporting.